ஹலோ யுவர்ஸ், நான் உங்கள் சுஜிதா. ஒரு பையன் ஒரு லேடிய அம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்கிற காரணத்தினாலயோ இல்ல ஒரு பொண்ணை வந்து அக்கா அப்படின்னு கூப்பிடுறாங்கிற காரணத்தினாலயோ அவன் நல்லவன் அப்படின்னு நம்ம 100% நம்பிட முடியாது. இவன் அம்மா அப்படின்னு கூப்பிடுறதுனாலயோ அக்கா அப்படின்னு கூப்பிடுறதுனாலயோ இவன் அந்த எண்ணத்தோட தான் கூப்பிடுறான், ஒரு பந்த பாசத்தோட தான் இருக்கான்னு நம்ம சொல்ல முடியாது. இப்படி வெளியில கோவில் மாதிரி தெரியக்கூடிய ஒருத்தங்களுக்கு உள்ள எவ்வளவு பெரிய பாதாள சாக்கடை வேணா இருக்கலாம். அத தத்ரூபமா எடுத்து காமிக்கக்கூடிய ஒரு கதை தான் திரு jeyakanthan அவர்கள் எழுதிய Rishi Moolam அப்படிங்கிற இந்த ஒரு கதை. முதல்ல இந்த டைட்டில் பார்த்தோன்னே என்னடா இந்த கதையை ஒரு மாதிரியா இருக்கும் போல அப்படின்னு நினைச்சேன். ஆனா உண்மையாவே இந்த கதை எல்லாரும் பார்க்க வேண்டிய அவசியமான ஒரு கதை. சோ video ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த கதையோட முக்கியமான கதாபாத்திரம் ராஜாராமன் அப்படிங்கிற கிட்டத்தட்ட ஒரு 30ல இருந்து 35 வயசு இருக்கக்கூடிய ஒரு பையன். பொதுவாவே ஜெயகாந்தனோட கதைகள்லாம் பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு பொண்ணுதான் கதாபாத்திரமா இருப்பா. அவளை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கறதுதான் வந்து கதையா இருக்கும். ஆனா இந்த கதை வந்து ஒரு ஒன்ஸ் இன் ப்ளூ மூனா எழுதியிருப்பாரு போல. சோ இதுல வந்து ராஜாராமன் அப்படிங்கிற பையனை வந்து மெயின் கேரக்டரா வச்சிருக்காரு. இவன் வந்து கிருஷ்ணய்யர் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு பையன் வந்து இந்த ராஜாராமன் அப்படிங்கிறவன். இவனுக்கு ஒரு அண்ணா இருக்கான் ரகுபதி அப்படின்னு. அது போக இவனுக்கு 2-3 தங்கச்சிகள் இருக்காங்க. இந்த இவங்க வீடு வந்து எப்படி இருக்கும்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு வீடா இருப்பாங்க. அதாவது நீ வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து பசங்களை குழந்தைகளை எல்லாம் வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வீடா இருப்பாங்க. நமக்கே தெரியும் இப்பனா வந்து கொஞ்சம் லிபரேஷன் இருக்கு. பட் இன்னும் வந்து ஒரு 30-40 வருஷங்களுக்கு முன்னாடி ரொம்ப அதிகமா கட்டுப்பாடுகள் இருந்தது. வீட்டுக்குள்ள ஒரு குழந்தைங்கன்னா இப்படிதான் இருக்கணும், நீ வீட்டை விட்டு வெளியவே போக கூடாது, பெண்கள்லாம் வெளியே போயே விளையாடக்கூடாது அப்படின்னு நிறைய கட்டுப்பாடுகள்லாம் இருந்தது. சோ அந்த மாதிரி இவங்க வீட்லயும் வந்து நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கும். இவங்க வீட்டுல இவனை தவிர மத்த எல்லா குழந்தைகளுமே அதை மீறிட்டு வெளியே போய் விளையாடிட்டு வீட்டுக்கு வந்து அடி வாங்கிட்டு திட்டு வாங்கிட்டு இப்படி இருப்பாங்க. அவங்களாம் ரொம்ப சாதாரணமா இருப்பாங்க. ஆனா இவன் வந்து வீட்டுல யாரு சொல்ற கட்டுப்பாடையும் மீறி நடக்கவே மாட்டான். எப்பவுமே ரொம்ப பக்தியா, எப்பவுமே சாமி ரூம்ல உட்காந்து ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு, எப்பவுமே வீட்டுக்குள்ள வந்து ரொம்ப ரொம்ப அடக்கமான ஒரு பையனாவே வந்து சின்ன வயசுல இருந்து வளர்ந்துட்டு இருப்பான். அப்ப வந்து என்ன ஆகும்னா இவங்க வீட்டுல வந்து ஒரு ரூம் வந்து ஒண்ணு இருக்கும். அந்த ரூம்ல வந்து இவங்க அம்மா வந்து யாரையுமே அந்த ரூம்குள்ள வந்து விட மாட்டாங்க. அது வந்து இவங்க அம்மாவோட ரூமா இருந்துட்டு இருக்கும். இவங்க வந்து கண்டினியூஸா வந்து அவங்களுக்கு ஒரு 7 குழந்தைங்க 6 குழந்தைங்க வந்து பிறந்துட்டு இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிடும். இப்படி இருக்கிறதுனால இந்த ரூம்குள்ள வந்து குழந்தைங்களை அலோ பண்ணவே மாட்டாங்க. எப்பயாவது ஒரு தடவை இவங்க அம்மா இல்லாதப்ப இந்த குழந்தைங்களாம் ஓடி போய் அந்த ரூமை எட்டி பார்த்துட்டு வருவாங்க. மத்தபடி இந்த ரூம்குள்ள அவங்க அம்மா இருக்கும் பொழுதோ இல்ல அவங்க அம்மா கண் பார்வைக்கு படுற மாதிரியோ யாராவது ரூம்குள்ள போயிட்டாங்கன்னா அவங்க அம்மா பிடிச்சு நல்லா சாத்திடுவாங்க. அதனால எல்லாம் பயந்துட்டு பயந்துட்டு இருப்பாங்க. மத்த குழந்தைங்களாம் வந்து அப்பப்ப அந்த ரூம் கிட்ட போயிட்டு பயங்கரமா அடி வாங்கிட்டு வருவாங்க. ஆனா இவன் மட்டும் பயந்துட்டு அந்த ரூம் கிட்ட வந்து போயிருக்கவே மாட்டான். அப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் என்ன பண்ணிடுவான்னா, அவங்க அம்மா குளிக்க போயிருப்பாங்க. குளிக்க போயிருக்கும் போது எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும், அந்த ரூம் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, அந்த ரூம்குள்ள என்ன இருக்கும் அப்படின்லாம் ஆசையா இருக்கும். சரி அதை பாத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம்குள்ள வந்து அவன் போயிடுவான். உள்ள ஓடி போயிட்டு அவங்க அம்மா வரத்துக்குள்ள சுத்தி பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி போவான். அந்த ரூம் வந்து அந்த வீட்லயே பிரம்மாண்டமான ரூமா அந்த ரூம் தான் இருக்கும். இவன் அந்த ரூமை பார்த்து அப்படியே பிரமிப்பா நின்னுட்டு இருப்பான். கரெக்டா இவனுக்கு வந்து ரூம் கிட்ட ஒரு காலடி சத்தம் கேட்கும். போச்சு அவங்க அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சிடும். உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம பயந்துகிட்டு கட்டிலுக்கு அடியில போய் அவன் ஒளிஞ்சுக்குவான். ஒளிஞ்சுக்கிட்டு இவங்க அம்மா வருவாங்க. இவங்க அம்மா வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அப்ப வந்து அவங்க குளிச்சுட்டு தலையை துவட்டிக்கிட்டே ரூம்குள்ள வருவாங்க. ரூம்குள்ள வந்து எப்பவுமே யாரும் இருக்க மாட்டாங்க. இவங்க அம்மா தனியா இருக்கக்கூடிய ரூம் அது. அவங்க அதனால என்ன பண்ணிருவாங்கன்னா, சும்மா மேலுக்கு ஒரு துண்டை மட்டும் போட்டிருப்பாங்க. மத்தபடி அவங்க ட்ரெஸ் எதுவுமே வியர் பண்ணிருக்க மாட்டாங்க. மேல ஒரு துண்டை மட்டும் போட்டுட்டு தலையில வந்து சாம்பிராணி தூபம் காமிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. இவனுக்கா கட்டில் கடியில உட்காந்துட்டு பயங்கர பயமா இருக்கும். நம்மள பாத்துட்டா என்ன பண்றது, நம்ம என்னடா பண்ண போறோம் அப்படின்னு. ஆனா இவன் வந்து இவங்க அம்மாவை பாத்துடுவான். பாத்துட்டு இவனுக்கு எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்ப இவங்க அம்மா வந்து பிரெக்னெண்டா இருப்பாங்க. ஏதோ ஒண்ணு வந்து கீழே விழுந்துருச்சுன்னு எடுக்கிறதுக்காக குனிறவங்க கட்டில் கடியில இருக்கிறவனை பாத்துடுவாங்க. புடிச்சு இவனை பயங்கரமா திட்டி வெளியில வா அப்படின்னு சொல்லி மிரட்டி இவனை அந்த ரூமை விட்டு வெளியில துரத்தி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இவனுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடும். நம்ம இப்படி தெரியாம ரூம்குள்ள போனதே வந்து பெரிய தப்பு, அதுவும் இல்லாம நம்ம வந்து இப்படி நம்ம அம்மா வந்து ட்ரெஸ் இல்லாம அங்க இருக்கும்போது வேற நம்ம பாத்துட்டோம், நம்ம வந்து பெரிய பாவம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஓடி போய் சாமியெல்லாம் கும்பிடுவான், ஸ்ரீராம ஜெயெல்லாம் உட்காந்து எழுதுவான். இவனுக்கு ரொம்ப பயமா இருக்கும், நம்ம இப்படி பண்ணிட்டோம் இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு. அந்த ஒரு இன்சிடென்ட் வந்து அந்த ஒரு கட்டுப்பாடு வந்து இவனை வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாத்த ஆரம்பிச்சிடும். நம்ம ஒரு பெரிய பாவம் பண்ணிட்டோம், நம்ம வந்து பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அவன் உள்ள வந்து ரொம்ப பயந்து அந்த ரூம் பக்கமே அதுக்கப்புறம் போகவே மாட்டான். ஆனா டெய்லி நைட்டு வந்து இவங்க அப்பா இவங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு அந்த ரூம்குள்ள போய் அவர் வந்து தூங்குவாரு. இவனுக்கு அதை பாக்குறப்போ ஒரு மாதிரி கோவமாவும் இருக்கும், ஒரு மாதிரி பொறாமையாவும் இருக்கும். தினம் வந்துட்டு இப்படி நம்மளெல்லாம் தூங்க வச்சு இவரு மட்டும் அந்த ரூமுக்குள்ள போறாரு, இவருக்கு உள்ள போகிறதுக்கு உரிமை இருக்குன்னா நம்மளுக்கு அந்த உரிமை இல்லாம என்ன, எப்படி இவரு மட்டும் உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லி இவனுக்கு இவங்க அப்பா மேல, இவங்க அம்மா மேல, இவங்களோட அண்ணா தங்கச்சி எல்லார் மேலயும் இவனுக்கு வந்து கோவமா வரும். ஏன்னா இவங்க அண்ணா தங்கச்சி எல்லாம் அந்த ரூம்குள்ள போக மாட்டாங்க. ஆனா அவங்க எல்லாம் இவங்க அப்பா போறதை பத்தி கவலைப்பட்டுக்கவும் மாட்டாங்க. சோ இவனுக்கு வந்து ஒரு மாதிரியா ஏக்கமா இருந்துட்டே இருக்கும், நம்மளை மட்டும் அவங்க உள்ள விட மாட்டேங்கிறாங்களே, நம்மளுக்கு மட்டும் இப்படி உள்ள போக முடியலையே அப்படின்னு. ரொம்ப இவங்கெல்லாம் என்னன்னா இவன் அண்ணா தங்கச்சி எல்லாம் வந்து அடிக்கடி அந்த ரூம்குள்ள போயிடுவாங்க, போயிட்டு அடி வாங்கிட்டு வெளியில வந்துருவாங்க. இவனுக்கு வந்து அதுக்கும் தைரியம் இருக்காது, அவனே பயந்து பயந்து இருந்துட்டு இருப்பான். அதுவே வந்து இவனுக்கு ஒரு பொறாமையா ஒரு மாதிரி கோவமா அந்த குடும்பத்தையே வந்து அவன் வெறுக்கிற மாதிரி ஆயிடும். இப்படி அவன் வெறுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடும்னா, இவங்க அம்மா வந்துட்டு ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிடுவாங்க. ஒரு கட்டத்துல வந்து அவங்க இறக்குற நிலைமைக்கு வந்து போயிடுவாங்க. அப்படி இறக்குற நிலைமைக்கு போனதுக்கு அப்புறமா இவன் வந்து சாமி ரூம்ல உட்காந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பான். பூஜை பண்ணி ஸ்ரீராம ஜெயந்தி எல்லாம் பண்ணிட்டு இருப்பான். அவங்க எல்லாம் வந்து அவங்க அம்மா பக்கத்துல அழுதுட்டு இருப்பாங்க. அழுதுட்டு இருக்கும்போது இவன் இங்க இருக்கிறத பார்த்துட்டு சரி ரொம்ப பக்தியா இருக்கான், அவன் அம்மாக்காக வேண்டிக்கிறான் அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. நினைச்சிட்டு இருந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இறந்துருவாங்க. இறந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா அவங்க குழந்தைங்க எல்லாம் வந்து அழுதுட்டு இருப்பாங்க. இவன் வந்து அப்பயும் பூஜை ரூம்லயே இருந்துட்டு இருப்பான். இவங்க அம்மா அடக்கம் பண்ணி எல்லாமே வந்து பண்ணிடுவாங்க. இவன் வந்து ஸ்கூல் முடிக்கும் பொழுது இவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு சாம்பு ஐயர் அப்படிங்கிற ஒருத்தர் இருப்பாரு. அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, எப்பெல்லாம் இவங்க வீட்டுக்கு வராரோ அப்பெல்லாம் ராஜாராமனை கூப்பிட்டு பாட சொல்லுவாரு. அவன் எப்பவுமே வந்து ஒரு ரோபோட் மாதிரி இருப்பான். யாராவது கூப்பிட்டு பாட சொன்னா பாடி முடிச்சோடனே நான் போகலாமா அப்படிங்கிற மாதிரி அவங்கள பார்ப்பான்.
அவங்க வந்து கொஞ்ச நேரம் அவனை விடாத மாதிரி தெரிஞ்சா வாயை திறந்தே கேட்டுருவான், நான் கிளம்பிடலாமா அப்படின்னு. அவனுக்கு வந்து என்னன்னா எப்பவுமே வந்து தனியா இருக்கணும், யாருமே இல்லாத இடத்துல நம்ம எப்பவுமே ஃப்ரீயா இருக்கணும், எப்பவுமே வந்து தனியா இருக்கணும், யாருக்கிட்டயும் நம்ம இன்ட்ராக்டே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த கட்டுப்பாடுகள் வந்து அவனை வந்து ஒரு மாதிரி மாத்திடும். அவனுக்கு வந்து யாரோடையும் இருக்கவே பிடிக்காம போயிடும். சோ வந்து அப்படியே தனிமையிலேயே இருக்க ஆரம்பிச்சிருவான். இப்படி இருக்கிறவன் வந்து யாராவது வந்து பேசினாலோ இல்ல யாராவது வந்து பாட சொன்னாலோ எப்பவுமே வந்து யாரோ ஒருத்தர் அவனை கூப்பிடுற மாதிரியும் எங்கேயோ அவன் வந்து அவசரமா கிளம்புற மாதிரியும் ஒரு பரபரப்போடையே அவங்க முன்னாடி காமிச்சுக்குவான். அங்கிருந்து தப்பிச்சு வந்துட்டு திருப்பி வந்து தனியா நிம்மதியா இருப்பான். இவங்க வீட்டுக்கு வந்து சைட்ல வந்து மண்டபம் இருக்கும், பின்னாடி வந்து காவிரி நதி ஓடிக்கிட்டு இருக்கும். இவன் வந்து அங்க அந்த மண்டபத்துல வந்து வயசாக வயசாக அந்த மண்டபத்துக்கு போய் போய் எப்ப பாரு உட்காந்துக்குவான், தனிமையில இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்படியே இருக்கிறவனை வந்து இவங்களோட அந்த சாம்போயர் அப்படிங்கிறவர் வந்து இவன் ஸ்கூல் முடிச்சோடனே இவனை கொண்டு வந்து தாங்கிட்டு விட்டுறணும் அப்படின்னும் அவர் வந்து காலேஜ் படிக்க வைக்கிறதாவும் சொல்லுவாரு. சரின்னு இவங்க அப்பா வந்து அதுக்காக கொண்டு போய் விட்டுருவாரு. ஏன்னா அவரோட ஃப்ரெண்டுக்கு வந்து குழந்தை இருக்காது, குழந்தை இருக்காது அப்படிங்கிறப்ப அவர் சரி அவங்க வீட்டுல வளரட்டும் அப்படின்னு கொண்டு போய் விட்டுருவாரு. விட்டோன்னா அங்க வந்து அவங்களோட ஒய்ஃப் இருப்பாங்க, சாம்போயரோட ஒய்ஃப் இருப்பாங்க. அவங்களுக்கு இவனுக்கு வந்து அம்மா இல்ல அப்படிங்கறதுனால அவங்க வந்து இவனுக்கு ஒரு அம்மா மாதிரி இருந்து வளர்த்துவாங்க. இவனுக்கும் வந்து அவங்க மேல ரொம்ப பாசம் இருக்கும், அவங்க கிட்ட ரொம்ப பாசமா இருப்பான். எப்பவுமே இங்க இருக்கிற மாதிரி அங்கேயும் போய் இருப்பான். எப்பவும் பூஜை பண்ணிட்டு ஸ்லோகம் சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு தான் அவன் இருப்பான். ஆனா அமைதியா இருப்பான். சாம்போயரும் ஒரு ஒய்ஃப் வந்து எப்பவுமே நேருக்கு நேர் பேசிக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற குறையாகட்டும், இல்ல அவங்களுக்கே வந்து பெருசா அவங்களுக்கு இன்ட்ராக்ஷன் இல்லை அப்படிங்கறதாகட்டும், ஸோ நேரா பேசிக்கவே மாட்டாங்க. ஆனா இவன் வந்ததுக்கு அப்புறம் வந்து ரெண்டு பேரும் நார்மலா நேரா பேசிக்குவாங்க, விளையாடுவாங்க. எப்ப பாரு தாயக்கட்டை விளையாடிட்டு இருப்பாங்க. இவன் எக்ஸாம் முழிச்சிருந்தானா இவங்களும் ராத்திரி பூரா முழிச்சிட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரி வந்து இருந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து ஒரு நாள் என்ன ஆயிடும்னா, இவன் எக்ஸாம் எல்லாம் முடிச்சிருப்பான். முடிச்சுட்டு ஒரு 10 நாள் அவங்க வீட்டுல தங்கி இருப்பான். தங்குனதுக்கு அப்புறமா ஒரு நாள் இவன் கோயிலுக்கு போயிட்டு வரேன்ட்டு போவான். சரி இவன் வரத்துக்குள்ள நம்மளும் அவனோட போய் கோயில்ல இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்பா அம்மாவும் கோயிலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்போயிரா ஒரு ஒய்ஃபுமே வந்துட்டு கோயிலுக்கு கிளம்புவாங்க. கோயில்ல இருந்து வந்துட்டு பாக்குறப்பதான் தெரியும் அவன் இன்னும் வீட்டுக்கு வந்து சேரல அப்படின்னு. ஒவ்வொருத்தர்கிட்டயா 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 விசாரிப்பாங்க. அவன் எங்க போனானே யாருக்கும் தெரியாது. கடைசியில வந்து எல்லாரும் பயங்கரமா அழுவாங்க, அப்படி காணாம போயிட்டான், என்னாச்சுன்னு தெரியல அவனுக்குன்னு. இந்த சம்பவங்கள் நடந்து 10 வருஷம் கழிச்சு அவன் திருப்பி கிடைப்பான். எங்க இருப்பான் அப்படின்னா காசி இருக்குல்ல, அங்க வந்துட்டு கங்கா நதி கரையில வந்து பீடியும் புகையுமா வந்து உட்காந்துட்டு இருப்பான். அந்த இடத்துல காவி வேஷ்டி போட்டுட்டு காவி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பான். அப்ப வந்து அவனை வந்து எல்லாரும் ரிஷி, எல்லாரும் மகாராஜா அப்படின்னு சொல்லி பயங்கரமா கும்பிடுவாங்க. எல்லாரும் வந்து அவன் காலில் விழுந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. எல்லாரும் அவனை வந்து தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அவன் வந்து ஒரு மரத்தடியிலேயே வந்து எப்பவுமே இருப்பான். அவனோட வேலையே வந்து எப்ப பாரு சிகரெட்டுக்குள்ள புகையிலேயே போட்டு போட்டு புகைச்சிட்டே இருக்கிறது தான் வந்து அவனோட வேலையா இருக்கும். இப்படி இருக்கிறவன் வந்து இவங்க அண்ணா ரகுபதிங்கிறவர் வந்து கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவாரு. கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவன் வந்து ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா, நான் இப்படிதான் இருப்பேன், என்னை வந்து நீங்க மாத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டு இவன் வந்து வீட்டுக்கு வந்துருவான். வந்துட்டு வீட்டுக்கு வந்து இவன் எப்படி அங்க இருந்தானோ அதே மாதிரி சதா சர்வ காலமும் பீடி வாங்கிட்டு போய் இவன் எப்பவுமே தனியா இருக்கக்கூடிய அந்த மண்டபத்துக்கு போயிட்டு அந்த மண்டபத்துல உட்காந்து பீடி குடிச்சிட்டு இருப்பான். அப்ப வந்து அவனுக்குள்ள என்ன மாதிரி எண்ணங்கள் நடக்குது அப்படிங்கிறது தான் வந்து இந்த கதையோட முக்கியமான விஷயமா இருக்கும். இப்படி மண்டபத்துல இருக்கும் பொழுது ஒவ்வொரு விஷயமா நினைச்சு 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 அவன் வந்து சிரிச்சு பார்ப்பான். அவன் வந்து அந்த மண்டபத்துக்கு அந்த நதிக்கரைக்கு அந்த பக்கம் வந்துட்டு பிணங்களை எரிக்கக்கூடிய இடம் இருக்கும். அந்த பிணம் வந்து அங்க வந்து எல்லாரும் போட்டு எரிச்சிட்டு இருப்பாங்க. இவன் வந்து இங்கிருந்து அதை பாத்துக்கிட்டே யோசிப்பான். ஒரு நாள் வந்து இப்படிதான் நம்மளையும் எரிச்சிருவாங்க. இவன் வந்து ஆக்சுவலா 10 வருஷம் கழிச்சு இவன் கிடைக்கிறப்ப இவங்க அப்பா வந்து இறந்துருவாரு. அவர் வந்து இவன் காணாம போயிட்டான் அப்படிங்கிற வருத்தத்திலேயே இறந்து போயிடுவாரு. இவன் வந்து அப்போ நினைப்பான், நம்ம அப்பாவையும் இப்படிதான் எரிச்சிருப்பாங்க, நம்ம அம்மாவையும் இப்படிதான் எரிச்சிருப்பாங்க, ஏன் அவங்க குடும்பமே அப்படிதான் எரிஞ்சிருக்கும், நாளைக்கு நம்ம இறந்துட்டா நம்மளையும் இப்படிதானே எரிப்பாங்க, என்ன இருக்கு இந்த வாழ்க்கையிலன்னு எல்லாம் இப்படி ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவன் வந்து தனக்கு தானே நினைச்சுப்பான். அப்போ வந்து அவன் சொல்லுவான், நல்ல வேளை இப்படி சுத்திட்டு இருந்த என்னைய வந்து பைத்தியக்காரன் பட்டம் கட்டாம ரிஷின்னு சொல்லி கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க, அது வரைக்கும் நான் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். ஏன்னா நான் எப்படிப்பட்டவன், நான் என்ன மாதிரி ஆள்னே தெரியாம இந்த காவி ட்ரெஸ்ஸுக்காக என்னையெல்லாம் ரிஷி ரிஷின்னு தூக்கி கொண்டாடுறாங்க. அதுவும் வந்து அவன் போட்டிருக்கிறது வந்து காவி ட்ரெஸ் கிடையாது, அவன் போட்டிருந்த ட்ரெஸ்ஸோடய வந்து வீட்டை விட்டு ஓடி போயிடுவான். ஆனா போக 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 அவனுக்கு அந்த மண்ணு புழுதி எல்லாம் பட்டு பட்டு அவன் போட்டிருந்த ட்ரெஸ்ஸே வந்து காவி கலர்ல மாறி இருக்கும். இப்போ ஒரு கங்கை நதிக்கு வந்து எல்லாரும் போறாங்கன்னா அந்த கங்கை நதியில இருக்கிற தீர்த்தத்தை எடுத்து தலையில தெளிச்சுக்குவாங்க, அது வந்து புண்ணியம் அப்படிங்கிறதுக்காக. ஆனா அதே கங்கை நதியில வந்து பிணங்களும் மிதந்துகிட்டு இருக்கும். இதை வந்து அவன் யோசிச்சு நினைச்சு சிரிப்பான். அந்த கங்கை நதி வந்து எங்க ஆரம்பிக்குதுன்னு யாருக்கும் தெரியாது, அது எங்க போய் முடியுதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனாலும் அது கங்கை கிட்ட வரும்பொழுது அது புனிதம்னு சொல்லி எல்லாம் எடுத்து தலையில தெளிச்சுக்கிறாங்க. ஒரு நதி ஆகட்டும் ஒரு கடல் ஆகட்டும் எல்லாமே ஒரே இடத்துல ஆரம்பிச்சு ஒரே இடத்துல சங்கமிக்க தான் போகுது. அது எப்படி ஒரு இடத்துல அது புண்ணியமாவும் இன்னொரு இடத்துல அது அழுக்காவும் இருக்கும்? நதி மூலத்தையும் மனுஷங்க ஆராயறது கிடையாது, ரிஷி மூலத்தையும் மனுஷங்க ஆராயறது கிடையாது. ஒரு நதியை பார்த்தா புண்ணியம்னு எடுத்து தலையில தெளிச்சுக்க வேண்டியது, எவனாவது காவி ட்ரெஸ் போட்டிருந்தா அவனை ரிஷின்னு தூக்கி கொண்டாட வேண்டியது. இந்த மனுஷங்களே முட்டாள்கள் தான் அப்படின்னு நினைச்சு அவன் வந்து அந்த கரையோரத்துல சிரிச்சுக்கிட்டு இருப்பான். அப்பதான் ஒவ்வொன்னா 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 அவன் பண்ண விஷயங்களுக்கான அர்த்தத்தை எல்லாம் வந்து அவன் நினைச்சு பார்ப்பான். முதல் முதல்ல அவன் வந்து பக்தியா இருக்கிறதாகட்டும் இல்ல சாமி முன்னாடி ஸ்லோகங்கள் சொல்றதாகட்டும் இதெல்லாம் வந்து ஒரிஜினல் பக்தியோட பண்ணியிருப்பான். ஆனா காலப்போக்குல இவன் தனியா இருக்கிறதுக்காகவும் மத்தவங்க இவங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவுமே அந்த விஷயத்த வந்து அவன் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பான். எல்லாருமே வந்து அவன் ரொம்ப பக்தியா இருக்கான் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அவனுக்கு மட்டும்தான் தெரியும், இந்த சாமி ரூமுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் நம்மள யாரும் கூப்பிட மாட்டாங்க, இங்க இருந்தாதான் நம்மள யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க அப்படின்னு எந்த பக்தியும் இல்லாமயே அவன் சும்மா வேஷம் போட்டுட்டு இருப்பான். பக்தியா இருக்கிற மாதிரி அவன் நடிச்சிட்டு இருப்பான். அதே மாதிரி அவங்க அம்மா இறக்குறப்ப வந்து அவன் அந்த சாமி ரூம்ல உட்காந்து ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு இருப்பான். எல்லாரும் வந்து அம்மாவை காப்பாத்தணும்னு அவன் இப்படி எல்லாம் பண்றான் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அவன் வந்து என்ன எண்ணத்துல அதை வந்து பண்ணியிருப்பான்னா, அங்க ஒரு லூசு வந்து படுத்து வந்து உடம்பு சரியில்லாம கிடக்குது, அதை பாக்குறதுக்கும் அவனுக்கு விருப்பம் இல்ல. சுத்தி எல்லாம் டிராமா போட்டு அழுதுகிட்டு இருக்கு, அந்த குழந்தைங்களை பார்க்கவும் அவனுக்கு பிடிக்கல. அவங்க அப்பா என்னடானா பக்கத்துல உட்காந்து கையை பிடிச்சி என்னை விட்டு போயிடாத போயிடாதங்கிறாரு, அதுவும் அவனுக்கு சகிக்கல. இவங்க போடுற இந்த டிராமாவெல்லாம் பார்க்க பிடிக்காம பேசாம நம்ம இங்கேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட அந்த சாமி ரூம்குள்ள உட்காந்து ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு இருப்பான்.
எல்லாருமே வந்து அவன் பக்தியா இருக்கான் அப்படின்னா அவனை பார்த்து பாவப்பட்டுட்டு இருப்பாங்க. அவன் வந்து அங்க போனா இந்த டிராமால நம்மளும் கலந்துக்க வேண்டியதா இருக்கும், அப்புறம் நம்மளையும் அழுகெல்லாம் சொல்லுவாங்க, இதுல இருந்து தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து சாமி ரூம்குள்ள உட்காந்துக்கிட்டு இருப்பான். இந்த கதை வந்து ஆக்சுவலி எழுதுறப்போ வந்து ஏன் இந்த கதை வந்து அவர் எழுதுன புதுசுல வந்து ரொம்ப கான்ட்ரவர்சி ஆச்சு. எதனாலனா அவர் வந்து அந்த கங்கை தீர்த்தத்தை வந்து மென்ஷன் பண்ணி இந்த விஷயங்கள் வந்து அவர் பேசியிருந்ததுனால. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் என்ன ஆகும்னா, இவன் வந்து இவனுக்கு நாளாக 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 ஒரு மாதிரி தப்பான கனவுகள் வர ஆரம்பிக்கும். அந்த கனவுகள்ல வந்து ஒரு பெண், அந்த தேவதாசி பெண்கள் வந்து கனவுல அவன் கூட இருக்கிற மாதிரியும், அந்த தேவதாசி பொண்ணோட முகம் கொஞ்சம் கொஞ்சமா அவன் அம்மா முகமா மாறுற மாதிரியும் இருக்கும். ஆனா அந்த கனவு வந்து அவனுக்கு தப்பாவே தோணாது. கனவுல இருக்கும்போது அவனுக்கு தப்பா தோணாது. அவன் மேல நமக்கு இல்லாத உரிமை என்ன, ஏன் நம்ம அப்பா கூட தான் டெய்லி அவர் ரூமுக்கு நைட்டு போறாரு, நம்ம இந்த மாதிரி நினைச்சா என்ன அப்படின்னு சொல்லி கனவுல இருக்கிற வரைக்கும் அவன் சந்தோஷமா இருப்பான். ஆனா முழிச்ச உடனே அவனுக்கு அதெல்லாம் தப்புன்னு தோணும். உடனே ஓடி போய் சாமி கிட்ட உட்காந்து ஸ்லோகம் சொல்லுவான், ஸ்ரீராம ஜெயம் எழுதுவான். எல்லாருமே வந்து அவன் பக்தியா இருக்கான் பக்தியா இருக்கானே நினைப்பாங்க. ஆனா அவனுக்கு தான் தெரியும் அவன் இந்த மாதிரி கனவு வந்ததுனால அதுக்காக அவன் வந்து பக்தியா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறான் அப்படின்னு. இதே மாதிரி அவன் வந்து சம்போயர் வீட்டுல போய் தங்கும் பொழுது அவரோட ஒய்ஃபை பார்க்கும்பொழுது அவனுக்கு அதே மாதிரி தோணும். கொஞ்ச நாள்ல வந்து கனவுல வந்து அவனோட அம்மாக்கு பதிலா அந்த ஒய்ஃப் வந்து வர ஆரம்பிப்பாங்க, சம்போயரோட ஒய்ஃப் வந்து வர ஆரம்பிப்பாங்க. அப்பயும் வந்து அவங்களையும் அவன் வந்து தப்பாதான் பாப்பான். அம்மான்னு கூப்பிடுவான், ஆனா தப்பாதான் வந்து அவன் பாப்பான். அவனுக்கு வந்து அந்த கனவு ஃபுல்லா அவங்களோட அவன் இருக்கிற மாதிரி கனவா வந்துகிட்டு இருக்கும். கொஞ்ச நாள் இப்படியே இருக்கிறப்போ அவன் என்ன பண்ணிடுவான்னா, எவ்வளவு நாள் நம்ம கனவுலயே இப்படி இருக்கிறது, ஒரு நாள் இது நிஜத்துல நமக்கு நடக்காதா, இவங்களும் இங்கதான் இருக்காங்க நம்மளும் இங்கதான் இருக்கோம், நம்ம இவங்களை ஏதாவது பண்ணிட மாட்டோமா அப்படின்னு அவன் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுவான். அந்த நேரத்துல வந்து இவனுக்கு வந்து கரெக்டா பரீட்சை முடிஞ்சிருக்கும். 10 நாள் இவன் வந்து தங்கிக்கிட்டு இருப்பான். இவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. சரி பரீட்சை முடிஞ்சோடனே இவன் ஊருக்கு கிளம்பிடுவான்னு நினைப்பாங்க. இருந்தாலும் இவன் தங்குறது வந்து இவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். நம்மளுக்கு குழந்தை இல்ல, இந்த குழந்தை நம்ம வீட்டுல இருக்கட்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இவன் வந்து ஒரு நாள் என்ன பண்ணிடுவான்னா, தினம் வேணும்னே அந்த மாமிக்கு வந்து கூட போய் ஹெல்ப் பண்றது, அவங்களோட சமைக்கிறது, அவங்க வேண்டாம் வேண்டாம் தள்ளிவிட தள்ளிவிட ஆட்டுக்கல்ல மாவாட்டுறது, இப்படி எல்லாம் பண்ணுவான். ஒரு தடவை இப்படி ஆட்டுக்கல்ல மாவாட்டிட்டு இருக்கிறப்போ அந்த மாமி வந்து எய்தாப்புல நின்று அவனையே பாத்துட்டு இருப்பாங்க. இவன் வந்து நாளைக்கு ஊருக்கு கிளம்ப போறானே, அதுக்கப்புறம் இந்த வீடே எப்படி இருக்குமோ அப்படின்னு வருத்தமா பாத்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல வந்து அவங்க புடவை வந்து கொஞ்சம் விலகி இருக்கும், ஒழுங்கா கட்டியிருக்க மாட்டாங்க புடவைய. அது வந்து ஆனா அவங்களுக்கு சென்ஸ் ஆகாது. இவன் என்ன பண்ணிடுவான்னா, இவன் வந்து ஊருக்கு கிளம்புறத வந்து வருத்தமா தெரிவிச்சுக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டு அம்மா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே ஓடி போய் அவங்களை கட்டி பிடிக்க போவான். அவங்களும் வந்து பையனாச்சே அப்படின்னு சொல்லி கட்டி பிடிப்பாங்க. அப்ப வந்து என்ன பண்ணிடுவான்னா, அவங்களோட ட்ரெஸ் விலகி இருக்கிறத யூஸ் பண்ணி அவங்க மேல வந்து அவன் கை வச்சிடுவான். இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே இது வந்து ஏன் அவன் வந்து ஆக்சுவலா கோவில்ல இருந்து வந்தோடனே அவன் ஓடி போயிட்டான் அப்படின்னா, அவன் கோவில்ல இருந்து வரப்போ சம்போயர் அவரோட மனைவியும் வந்து வீட்டுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து இவன் காதுல வாங்கிடுவான். அவங்க வந்து என்ன பேசிட்டு இருப்பாங்கன்னா, அவங்க மனைவி வந்து அழுதுட்டே சொல்லுவாங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணணும்னு நான் நினைக்கவே இல்ல, அவன் இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல, நான் வந்து என்னோட பெத்த பையன் மாதிரி அவனை நான் வந்து பாத்துக்கிட்டேன். ஆனா அன்னைக்கு வந்து ஒரு உணர்ச்சி வசத்துல நான் அவனை வந்து குழந்தைன்னு கூப்பிட்டோன்னா அவன் அம்மான்னு ஓடி வந்து கட்டி பிடிக்கிறப்ப இந்த மாதிரி பண்ணிட்டான், எனக்கே உங்களுக்கு துரோகம் பண்ண மாதிரி இருக்கு, என்னை தயவு செஞ்சு கொன்னுடுங்க அப்படின்னு அவங்க வந்து அழுதுட்டு இருப்பாங்க.
அவர் வந்து உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்ட, அவன் வரட்டும், நாளைக்கே அவனை நான் ஊருக்கு அனுப்பிச்சிடறேன் அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம பண்ண இந்த விஷயம் வந்து வெளியில தெரிஞ்சிடுச்சு, இதுக்கு மேல நம்ம சிக்கினா நம்மள கண்டிப்பா விடமாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அன்னைக்கு வந்து கோவில்ல இருந்து வந்தவன் வீட்டுக்கே வராம அப்படியே ஓடி போயிடுவான். அப்படி போனவன் திருப்பி காசில இருந்து 10 வருஷம் கழிச்சுதான் கிடைச்சிருப்பான். இந்த கதை ஃபுல்லாவே அவனோட கேரக்டர் வந்து வெளித்தோற்றத்துல பார்க்கும் பொழுது ரொம்ப பக்தியா, ரொம்ப நல்ல பையனா, ரொம்ப ரொம்ப அமைதியான பையனா இருக்கும். ஆனா உள்ள இருந்து பார்த்தா அவர் ரொம்ப ரொம்ப பொறுக்கியா, ரொம்ப ரொம்ப மோசமானவனா, எப்பவுமே பெண்களை வந்து ஒரு காமத்தோட மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு ஆளா உள்ள இருந்து வந்து இருந்திருப்பான். அதான் த்ரூ the கதையில வந்து அவன் வந்து அம்மான்னு கூப்பிடுற பொண்ணையும் அப்படிதான் பார்ப்பான், சும்மா பாக்குற பொண்ணையும் அவன் அப்படிதான் நினைப்பான். இப்பதான் சாம்போயர் வந்து கொஞ்ச நாள் அவரும் வந்து இவன் ஓடி போனதுக்கு அப்புறம் ஒரு வருஷத்துல அவரும் இறந்து போயிடுவாரு. ஃபைனலி அந்த பாட்டி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவனை வந்து கூப்பிட்டு நம்ம சமாதானப்படுத்துவோம், இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம், இவன் வந்து தெரியாம அறியாத வயசுல பண்ண தப்புக்காக இப்ப வந்து இப்படி இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டானே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து திருப்பி ஊர்ல இருந்து கிளம்பி வருவாங்க இவனை சமாதானப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக. அந்த நேரத்துல இவன்கிட்ட வந்து இவங்க பேசும் பொழுதுதான் இவன் வந்து தான் பார்த்த ராஜாராமன் இல்ல அப்படின்னு உங்களுக்கு புரியும். அவன் வந்து ஃபுல்லா தாடியெல்லாம் வச்சுட்டு சதா சர்வகாலமும் பீடி குடிச்சிட்டு அவங்க வந்து அழுது அழுது சொல்லிட்டு இருப்பாங்க, நீ காண போனோன்னு இப்படி எல்லாம் ஆயிடுச்சு, என் கணவர் வந்து இறந்துட்டாரு அதெல்லாம் சொல்லுவாங்க. இவன் சிரிச்சுட்டே இருப்பான். அவங்க பேசும்போது வந்து இவன் சிரிச்சுட்டே அந்த எய்தாப்புல இருக்கிற பிணத்தை வந்து பாத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பான். அவங்க வந்து அப்பதான் ரியலைஸ் பண்ணுவாங்க, இவன் வந்து நம்ம வீட்டுல இருந்து ஓடி போகும்பொழுது இருந்தவன் கிடையாது, அவன் வந்து இந்த 10 வருஷத்துல வந்து மொத்தமா மாறிட்டான் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு அப்பதான் தோணும். இந்த கதை வந்து இதோட வந்து அவர் அப்படியே பினிஷ் பண்ணிடுவாரு. அவங்க பேசிக்கிட்டு இருக்க இருக்க இவன் அந்த பிணத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு கட்டத்துல இவன் நம்ம தேடி வந்த ராஜாராமன் இல்லங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க அந்த இடத்துலயே உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுவாங்க. கதை வந்து அவர் இப்படியே முடிச்சிருவாரு. இவரோட கதைகளை வந்து ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா, முழுசா முடிஞ்ச மாதிரியும் இருக்காது, ஹாஃபா முடிஞ்ச மாதிரியும் இருக்காது. ஒரு மாதிரி ஹாஃப் பினிஷ்டான டச் வந்து எல்லா கதைகள்லயுமே உங்களால பார்க்க முடியும். ஒரு ஸ்டோரி எதை எடுத்தாலும் ஒரு இதுக்கப்புறம் இவங்க என்ன ஆவாங்க, இந்த கதாநாயகன் என்ன ஆவான், இந்த பாட்டி என்ன ஆகும், இந்த கேரக்டர் வந்து இதுக்கப்புறம் என்ன ஆக போறாங்கிற நிறைய கேள்விகள் வந்து இந்த கதை முடிகிறப்ப நம்ம கிட்ட அந்த கேள்வியை விட்டுட்டு மிச்சத்தை நீங்க எழுதிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கதையை முடிச்சிருப்பாரு. எல்லா கதைகளுமே வந்து அப்படிதான் முடியும். இந்த கதையில வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவனை வந்து சின்ன வயசுல பயங்கரமா கட்டுப்படுத்துவாங்க. நீ வந்து இப்படிதான் இருக்கணும், நீ இங்க போக கூடாது, இங்க வரக்கூடாது அப்படின்னு ரொம்ப வந்து கட்டுப்படுத்துவாங்க. அந்த கட்டுப்பாடே அவனை அந்த குடும்பத்தை ஆகட்டும், அவன் மத்தவங்களை ஆகட்டும், இந்த உலகத்தையே அவனை வந்து வெறுக்க வச்சிருக்கும். சின்ன வயசுலயே அவன் வந்து மோசமானவனா மாற ஆரம்பிச்சிருப்பான். ஒரு பக்கம் வந்து ஒரு குழந்தைய ரொம்ப ஃபோர்ஸ் பண்றதாகட்டும், இல்ல அவங்களோட இயல்புக்கு மீறி அவங்களை கட்டுப்படுத்துறதாகட்டும், அது என்ன மாதிரி விளைவுகளை வந்து அவனுக்குள்ள தாக்கும் அப்படிங்கறத வந்து அவர் தெளிவா காமிச்சிருப்பாரு. அதே சமயம் ஒருத்தன் ஒரு பொண்ணு அம்மான்னு கூப்பிடுறாங்கிறதுக்காகவோ இல்ல அவன் அக்கான்னு கூப்பிடுறதுக்காகவோ அவன் வந்து நல்ல எண்ணத்தோட தான் கூப்பிடுறான்னு நீங்க எடுத்துக்க முடியாது. அவன் வந்து எப்பேற்பட்ட எண்ணத்துல வேணா உன்னை அம்மான்னு கூப்பிடலாம், எப்பேற்பட்ட எண்ணத்துல வேணா உன்னை அக்கான்னு கூப்பிடலாம். நீ யார்கிட்ட பழகிறதா இருந்தாலும் உன்னை நீ தான் தற்காத்துக்கணும் அப்படிங்கறத வந்து சொல்லாம சொல்ற விதமா இந்த கதையில வந்து அவர் எழுதியிருப்பாரு. இந்த ரெண்டு முக்கியமான விஷயங்களுமே வந்து இந்த கதையோட ஓட்டத்துல வந்து அங்கங்க நமக்கு புரியுற மாதிரி கதைகள்ல வந்து எழுதியிருப்பாரு. ஆனா இந்த கதை வந்து ஆல் ஓவரா படிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே த்ரில்லிங்கா ரொம்பவே சூப்பரா இருக்கும்.
இது வந்து எப்படி இருக்கும்னா, இப்ப நான் வந்து உங்களுக்கு ஒரு கோர்வையா கதையா சொல்லிட்டேன். ஆனா அந்த கதையில வந்து அவர் சொல்லும் பொழுது இன்சிடென்ட்ஸ் வந்து பிட்டு பிட்டா சொல்லியிருப்பாரு. கொஞ்ச நாள் அவன் வந்து மண்டபத்துல இருக்கிறத காமிப்பாரு. அந்த மண்டபத்துல உட்காந்து யோசிக்கும் போது அந்த பிளாஷ்பேக்கா வந்து மத்த கதைகள்லாம் காமிச்சிருப்பாரு. அதுல வந்து அவன் என்ன பண்ணுவான்னா, அவன் கிட்ட இருந்து விலகி இருந்து அவனே அவனை பார்த்து சிரிச்சுக்குவான். நீ எப்படி நடிச்சிருக்க பாரு அந்த காலகட்டத்துல, என்ன ஒரு சிகரெட் குடிச்சிட்டு இப்படி வந்து பொறுக்கியா இருக்கக்கூடிய என்ன மறைக்கிறதுக்காக நீ எவ்வளவு நல்லவனா நடிச்சிருக்க அப்படின்னா அவனை பார்த்து அவனே சிரிப்பான். அந்த மாதிரி வந்து சைக்காலஜிக்கலா வந்து நிறைய விஷயங்களை வந்து இந்த கதையில எழுதியிருப்பாரு. ஒரு மாதிரி சைக்காலஜிக்கல் த்ரில்லர் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நடுவுல படிக்க சைக்காலஜிக்கலா அவன் யோசிக்கக்கூடிய விஷயத்தையெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அழகா வந்து எழுதியிருப்பாரு. இந்த ஸ்டோரியை பத்தினா உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இல்ல வேற ஏதாவது ஒரு டாபிக் பத்தியோ வேற ஏதாவது கதைகள் பத்தியோ நம்ம டிஸ்கஸ் பண்ணணும், அதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா அதை பத்தி நம்ம பேசுவோம். வேற ஏதாவது புக் ரிவ்யூ பண்ணணும்னாலும் கண்டிப்பா நம்ம அந்த புக்கை ரிவ்யூ பண்ணுவோம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.